Hi friends, நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, போன வீடியோவுக்கு முந்தின வீடியோவில் ஃபேண்ட்டு 10 நிமிஷத்தில் கட்டிங் பார்த்தோம். அதே மாதிரி அந்த ஃபேண்ட்டோட ஸ்டிச்சிங்கும் பார்த்துடலாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் பிகினர்ஸாக இருந்தீங்கன்னா ரொம்ப ஈஸியாக தைக்க முடியுங்க. ஃபேண்ட்டோட மேல் பகுதி பட்டி வந்து நம்ம உள்வெளி பார்த்து அடிச்சுக்கலாங்க. ஒன் சைடு பார்த்திங்கன்னா இது மாதிரி மடித்து தைச்சிடலாங்க. இன்னொரு பக்கம் நாடா உள்ளே வச்சு தைக்கிறனால ஓப்பன் விட்டு தைக்கணும். அதனால 1 இன்ச்சு கேப் விட்டு நம்ம உள்ளே வச்சு தைச்சிக்கலாங்க. 2 தையல் போட்டு எடுத்துக்கணுங்க. இதை வந்து ரெண்டாக எடுத்து இப்படி மடித்து தைக்கணுங்க. ரெண்டு சைடும் மேலே வந்து கரை விட்டனால அப்படியே வச்சு நம்ம நாடா தைச்சிக்கலாங்க. இந்த மாதிரி தைச்சி எடுத்துக்கலாங்க. இதை எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் நாடா தைக்கிறக்காக நம்ம சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கோம்ல, அதை வந்து எல்லாமே ஜாயின் பண்ணுங்க. நம்மளுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு கட் பண்ணி நம்ம தைச்சிக்கலாங்க. ரொம்ப பெருசாக இருந்தாலும் டாப் போட்டால் கீழே தெரியும். அதனால் நம்ம அளவாக மட்டும் கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. கட் பண்ணி எடுத்துகிட்டு நான் கரை இருக்கிறதுனால ஒன் சைடு மட்டும் மடித்து அடிச்சுக்கிறேங்க ரெண்டாக. பாருங்கள், நாடா ரெடி பண்ணியாச்சுங்க. அடுத்தது நம்ம அளவு வச்சு பார்த்துக்கணுங்க கரெக்டாக வருதான்னு. நான் வந்து கொஞ்சம் லூஸ் வச்சுருக்கேங்க. அது எதனாலனா தண்ணியில் போடும்போது கொஞ்சம் சுருக்கமாகும். அதனால் ஒரு அரை இன்ச்சு அல்லது 3/4 இன்ச்சு லூஸ் வச்சுக்கலாங்க. நாடாவை உள்ளே வச்சு தைக்கணுங்க. இதனால தான் கொஞ்சம் நம்ம ஓப்பன் விட்டு தைக்கணும். அப்படியே மடித்து அடிச்சிடலாங்க. எச்சு கம்மி வராமல் கரெக்டாக மடித்து அடிக்கணுங்க. அந்த நாடை வந்து உள்ளே விட்டு விரல் பார்த்திங்களா, இதே மாதிரி வச்சு நேராக தைக்கணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணிவிட்டு என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்குங்க. இந்த ஃபேண்ட்டுடைய கட்டிங் வீடியோ வேணும்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், பார்க்காதவங்க பார்த்துக்குங்க. தைச்சு முடிச்சாச்சுங்க. இங்கே வந்து டானிங் பண்ணி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், நாடா வச்சு அந்த பார்ட்டு வந்து முடிஞ்சுங்க. அடுத்தது வந்து கீழே உள்ள பார்ட்டுங்க. இது வந்து சைடில் வந்து மடித்து தைச்சிடணுங்க. உள்வெளி பார்த்து நம்ம ஏற்கனவே வெட்டும்போது நம்ம உள் சைடு திருப்பி வச்சு நம்ம கட்டிங் பண்ணதுனால அப்படியே எடுத்து தைக்கிறோங்க. இது மாதிரி நம்ம கட்டிங் பண்ணோம்னா ரொம்ப ஈஸியாக அப்படி அப்படி நம்ம உள்வெளி பார்க்காமையே நம்ம தைச்சி எடுத்துடலாங்க.
நல்ல பக்கம் உள்ளே வச்சு உள்ளே போகிற பக்கத்தை வந்து மேலே வச்சு நம்ம கட்டிங் பண்ணனால ரொம்ப ஈஸியாக தைக்கலாங்க. நம்ம பிசுறு விட்டு நம்ம தைக்கலாம். அது மாதிரி விட்டு தைக்கும்போது நாளடைவில் அந்த பிசுறு அப்படியே வெளியே வந்து வந்து அந்த தையலெல்லாம் விட்டு போகுங்க. அதனால இது மாதிரி மடித்து தைச்சிட்டோம்னா கிழியும் தவிர ஆனால் தையல் விடாதுங்க. பிசுறு இந்த மாதிரி மடித்து தைக்கும்போது பிசுறு வந்து உள்ளே போகிற மாதிரி தான் நம்ம மடித்து அடிக்கணுங்க. மேலே வந்து பிசுறே தெரியக்கூடாதுங்க. ரெண்டு சைடும் அடித்து முடிச்சாச்சுங்க. ரெண்டு சைடு தைச்சி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் டவர் அடிக்கணுங்க. டவர் அடிக்கிறதுக்கு ஜக்கா போட்டிருக்கோம் பார்த்தீங்களா, அந்த ஜக்காவில் ரெண்டாக மடித்து அடிக்கணுங்க. நம்ம மடிக்கும்போது அது நேராக வர மாதிரி இந்த மாதிரி அடித்தோம்னா வளைவு வளைவாக வரும். அதனால கொஞ்சம் கிராஸ் பண்ணி தான் நம்ம அடிக்கணுங்க. இந்த ஜக்காவுக்கும் அந்த ஜக்காவுக்கும் அப்படியே நல்லா கிராஸ் பண்ணி அடிக்கும்போது நேராக வருங்க. ஏன்னா கால் சைடு கீழே போக போக பெண்டாக தானே வருதுங்க. நேராக வச்சோம்னா வளைவு வளைவாக இருக்கும், கீழே டவர் வந்து அவ்வளோ அழகாக இருக்காதுங்க. கிராஸாக வச்சு அடித்தனால எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். நம்ம இந்த ஒரு தையலோடு நிறுத்தாமல் நம்மளுக்கு எந்த மாதிரி மாடல் வேணுமோ அந்த மாதிரி மாடல் போட்டுக்கலாங்க. வளைவு வளைவாக வேணுமா அந்த மாதிரியும் போட்டுக்கலாங்க. ஆனால் நான் வந்து ஸ்ட்ரைட் லைன் மட்டும்தான் அடிக்கிறேன். ஒரு 4 தையல் போட்டு எடுத்துக்கலாங்க. இது காட்டன்னால் நான் உள்ளே ஃபோம் வைக்காமல் அடிச்சிருக்கிறேங்க. இதே நம்ம சிந்தட்டிக் மாதிரி துணி இருந்ததுன்னா நம்ம உள்ளே ஃபோம் வச்சு அடித்தோம்னா நல்லா ஸ்டிஃபாக நிற்குங்க. நம்ம காட்டன் துணியில் தைச்சனால எந்த ஒரு ஃபோமும் வைக்கலைங்க. அடுத்தது நம்ம கீழ்ப்பகுதி தைச்சோமில்ல, அதை வந்து ரெண்டாக மடித்து போட்டோம்னா 4ஆக வருங்க. 4 துணியாக வரும். பாருங்கள், சென்ட்ரு பார்த்து இதுலேயும் மேல் பகுதியிலையும் ரெண்டாக மடிச்சுக்கணுங்க. ரெண்டாக மடிக்கும்போது 4 துணி வருங்க.
இது மாதிரி மடித்து போட்டுட்டு நம்ம இந்த ஜக்காவும் அந்த ஜக்காவும் கரெக்டாக வச்சுட்டு எக்ஸ்ட்ரா வர துணி வந்து ஜக்கா போட்டுக்கலாங்க. அது எதுக்குன்னா நம்மளுக்கு எக்ஸ்ட்ரா வர்றது ஃப்ளீட் வைக்கணுங்க. சென்டரில் ஃப்ளீட் வரும்ல, அதுக்காக. நம்மளுக்கு சின்னதாக வேணும்னாலும் சின்னதாக எடுத்துக்கலாம், பெருசாக வேணும்னாலும் பெருசாக எடுத்துக்கலாம். அவங்கவுங்க விருப்பப்படி நம்ம ஃப்ளீட் எடுத்துக்கலாங்க, உங்களுக்கு எப்படி தேவையோ. நான் ஒன் சைடு சென்டரில் இருந்து ஒன் சைடு இந்த சைடு ஒரு 2 ஃப்ளீட்டு, அந்த சைடு ஒரு 2 ஃப்ளீட் எடுத்துருக்குறேங்க. ஏன்னா துணி கம்மியாக இருந்தனால அவ்வளோதான் வந்ததுங்க ஃப்ளீட்டு. ஃப்ளீட் எடுத்து முடிச்சாச்சுங்க. மேல் பகுதி நாடா வருது பார்த்தீங்களா, அந்த சென்டர் பகுதியை நம்ம எடுத்துக்கலாங்க. உள்வெளி பார்த்து மேலே இருக்கிற பகுதி வந்து மேலே நல்ல பக்கத்தை மேலே வச்சுட்டு உள் பகுதியை கீழே வச்சுக்கலாங்க. அதே மாதிரி நம்ம ஃப்ளீட் எடுத்தோம் பார்த்தீங்களா, நல்ல பகுதியை வந்து கீழே வச்சுக்கிட்டு உள் பகுதியை வந்து மேலே வச்சுக்கணுங்க. நான் சொல்கிறது புரியலைன்னா இன்னொரு வாட்டி நீங்கள் போட்டு பார்த்துக்குங்க நான் எப்படி சொன்னேன்னு சொல்லி. இந்த ஜக்காவும் அந்த ஜக்காவும் வச்சு பார்க்கும்போது எக்ஸ்ட்ரா வருது பார்த்தீங்களா, அதை வந்து நம்ம ஃப்ளீட்டாக எடுத்துக்கலாங்க. அப்போ வந்து கரெக்டாக வருங்க சென்ட்ரு. இந்த சென்டரும் அந்த சென்டரும் கரெக்டாக இருக்கணுங்க. நம்ம இது எப்படி வைக்கணும்னா மேல் பகுதியோட மேல் பக்கமும் உள் பக்கம் கீழே போகிற மாதிரியும், நம்ம கீழ் பகுதியில் உள்ள துணி இருக்குது பார்த்திங்களா, அது வந்து நல்ல பக்கத்தை உள்ளே வச்சுக்கிட்டு அதுக்கு ஆப்போசிட் சைடு இருக்கிறது மேலே வைக்கணுங்க, உள் சைடு போகிறத. அப்படி வைக்கும்போது திருப்பி பார்த்தா உங்களுக்கு கரெக்டாக வருங்க. நம்ம இது மாதிரி கம்மியாக ஃப்ளீட் பிடிச்சிட்டு அதிகமாக இருந்தால் கூட நம்ம எக்ஸ்ட்ரா பண்ணிக்கலாம். அப்படி நம்ம எக்ஸ்ட்ரா ஃப்ளீட் எடுத்துகிட்டு இது மாதிரி வைக்கும்போது பத்தும் பத்தாமல் இருந்ததுன்னா பிரிக்கிற மாதிரி வருங்க. அதனால் நம்ம கம்மியாகவே வந்து ஃப்ளீட் எடுத்துக்கலாங்க. அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒரு தையலோடு நிறுத்தாமல் இன்னொரு தையல் போட்டு எடுத்துக்கலாங்க. டபுள் தையலாக போட்டுக்கலாங்க. போட்டுட்டு நம்ம கீழே உள்ள டவர் பகுதி வந்து நம்ம ஜாயின் பண்ணிக்கலாங்க. இதுவும் அது மாதிரி தாங்க. நம்ம மெஷர்மெண்ட் பண்ணுறதோட ஒரு துளி லூஸாகவே நம்ம வச்சு சைடு அடிச்சுக்கணுங்க. ஏன்னா தண்ணியில் போடும்போது உங்களுக்கு சுருக்கமாகும்ல, அதனால் ஒரு துளி லூஸ் விட்டு நம்ம அடிக்கணுங்க. சிந்தட்டிக் இருந்தால் லூஸ் விடக்கூடாது, காட்டன்னா லூஸ் விட்டு தான் நம்ம தைக்கணுங்க. கீழே பிடிக்கும்போது கொஞ்சம் பெருசாக பிடிச்சிட்டு மேலே வர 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 அப்படியே வந்து 3/4 இன்ச்சு, அரை இன்ச்சு, 1/4 இன்ச்சு அது மாதிரி பிடிக்கணும். அப்போ தான் வந்து ஃபேண்ட்டு லூஸ் கொடுக்குங்க.
நம்ம ஒரே அளவுக்கு பிடிச்சோம்னா ஃபேண்ட் ரொம்ப டைட்டாக போயிருங்க. இது மாதிரி ஒன் சைடு அடிச்சுட்டு இன்னொரு சைடு திருப்பி அடிக்கும்போது ஒரே அளவாக வருங்க உங்களுக்கு. அடுத்தது ஒரு தையலோடு நிப்பாட்டிக்காமல் இன்னொரு தையல் வந்து அந்த தையல் மேலேயே நம்ம தையல் போடணுங்க. பக்கத்தில் போடாமல், ப்ளவுஸ்க்கு தைக்கிற மாதிரி பக்கத்தில் போடாமல் அந்த தையல் மேலேயே தையல் போடணுங்க. அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ். 10 நிமிஷத்தில் பிகினர்ஸும் ஈஸியாக தைக்கக்கூடிய சூப்பரான சாதா ஃபேண்ட்டு தைச்சி முடிச்சாச்சுங்க. நம்ம எப்போயுமே துணி போடும்போது உள்பக்கத்தை வெளி பக்கமாக திருப்பி வச்சு கட்டிங் பண்ணும்போது நம்ம அப்படியே ரொம்ப ஈஸியாக எடுத்து தைச்சிக்கலாங்க. என்னோடய வீடியோ பயனுள்ளதாக இருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணு.